அது சின்ன பசங்க செஞ்சு சாப்பிட்றதுமா கூட்டாஞ்சோறு. எல்லாம் அது பிடிக்கும். அங்கே வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்குமா. அதனால் காலையில் அக்கா அது செஞ்சாங்க, நான் சாப்பிட்டேன். நானும் friend today Malaysia to Chennai. ஓ, சென்னை வரீங்களா? ஓகே ஓகேப்பா. எப்போ கிளம்பிட்டீங்களா இல்லை நைட்டு தான் கிளம்புறீங்களா? Hi Velu, hi hi hi. இங்க பாருங்க கோழி குஞ்செல்லாம் பாருங்க. உங்கள் வீடியோ ஆடியோ சரியாக கேட்கவில்லை, தெரியவில்லை. ஐயோ, இங்கே டவர் ப்ராப்ளமா? இப்போ கேட்குதுங்களாப்பா உங்களுக்கு? ஹாய்மா ஆனந்த்ராஜ், ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. சதீஷ், இப்போ கேட்குதுங்களா உங்களுக்கு? ஒருவேளை என் குரல் அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு கேட்கலையா என்னன்னு தெரியல வேறையா? உங்கள் ஆடியோவும் விட்டு விட்டு கேட்கிறது, என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்கள் பார்வையாளர்கள். ஐயையோ, வீட்டு உள்ள இருந்தா தான் டவர் கிடைக்காதுன்னு வெளியே வந்து உட்காந்துருக்கேன்ப்பா. வெளியே உங்களுக்கு கேட்கலைங்களா?
ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. சத்யபிரகாஷ் திருப்பதி ஹாய் ஹாய்ங்க. ஒரு மேலே மழை வந்துட்டுருக்கும், சரியா டவர் கிடைக்கலீங்களோ என்னவோ தெரியல என்னன்னு. இங்கெல்லாம் மழைப்பா. கொஞ்சம் சத்தமா பேசுங்க, பேசுவதை தைரியமா கூறுங்கள். ஏனெனில் மகளிர் தினங்கள் வாழ்த்துக்கள். இல்ல இல்லப்பா, சத்தமா தான் பேசிட்டு இருக்கேன். சத்தமா தான் பேசிட்டு இருக்கேன்ப்பா. ரொம்ப நன்றிப்பா, விஷ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என் உடன் பிறப்பு சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன் அண்ணா, நான் சாப்பிட்டேன். லக்ஷ்மணன் அண்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வில்சன் 143. ஹாய் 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 ஹாய்ப்பா ஹாய். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பாருங்க, வானம் வேற சத்தம் வேற கேக்குது, இடி இடிக்குது வேறயா. கேக்குதுங்களா உங்களுக்கு? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் தம்பி, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?